வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
அஹ் நிறைய கேள்விகள் இருக்கு, வழக்கம் போல பாராட்டுமே இருக்கு சார். தகவல் களஞ்சியம், என்சைக்ளோபீடியா, பொருளாதார கூகுள், நிறைய பட்டங்களும் கொடுத்துருக்காங்க நம்ம நேயர்கள் உங்களுக்கு சார்.
பயமா இருக்கு. ரொம்ப நன்றி. நம்ம அவங்க வச்சிருக்கக்கூடிய அபிமானத்திற்கு ரொம்ப நன்றி. அதுக்கு தக்க நம்ம எவ்வளவு நேர்மையாகவும் நியாயமா நடக்க முடியுமோ நம்ம அதுக்கான முயற்சிகள் எடுப்போம், அவ்வளவுதான்.
நிச்சயம் சார். ராஜ் வெங்கட்ராமன்கிற நேயர் வந்து எஸ்ஐபி நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா சிபில் ஸ்கோர்ல இம்பாக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க சார்.
ம். சி எனக்கு தெரிந்த வரைக்கும் நான் பண்ண ஹோம்ஒர்க்கின் அடிப்படையில சொல்றேன், நிச்சயமா அந்த மாதிரியான நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு, இருக்காதுன்னே சொல்லலாம். என்ன காரணம்னா, நமக்கு ஒருத்தர் கடன் கொடுத்திருக்காங்க, அது தனிநபர் கடனா இருக்கலாம், வாகன கடனா இருக்கலாம், அல்லது கல்வி கடனா இருக்கலாம், அல்லது வீட்டு கடனா இருக்கலாம். இந்த மாதிரி எந்த கடனா இருந்தாலும் அந்த கடன் அல்லது கடன் அட்டை மீது நாம் வாங்கின கடனா இருக்கலாம். இந்த கடனை நம்ம அடைக்கக்கூடிய காலகட்டங்கள் முறையாக அந்த காலகட்டத்துக்கு கெடுக்குள்ள நம்ம அடைச்சிருக்கோமா அப்படிங்கிறத வச்சுதான் இந்த சிபில் ஸ்கோர் கணக்கிடப்படுகிறதே தவிர, நம்முடைய மற்ற சேமிப்பு அடிப்படையில் அந்த சேமிப்பு முறையா செய்தோமா, சேமிப்பை தவறிட்டோமா, சேமிக்க தவறிட்டோமா அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கமிட்மெண்ட்டை கீப் பண்ணலையாங்கிறத வச்செல்லாம் நம்ம இந்த ஸ்கோர் வந்து கணக்கிடப்படுறது இல்லை. ஏன்னா இந்த ஸ்கோர் எதுக்கு கணக்கிடப்படுதுங்கிறத அடிப்படையை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒருத்தருடைய கடன் திருப்பி கட்டும் திறமை அல்லது அந்த குவாலிட்டி, அவர் எப்படி இருக்காரு, அவர் முறையாக டயத்துக்கு அந்த கமிட்மெண்ட்டை மீட் அவுட், ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா அந்த கமிட்மெண்ட்டை அந்த காலக்கெடுவுக்குள்ள மீட் அவுட் பண்றாரா, மாசம் மாதம் எட்டாம் தேதிக்குள்ள நான் வந்து இந்த கடனை திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன்னா அந்த இஎம்ஐயை நான் கரெக்டா கட்டுறேன்னா, இப்ப அந்த அடிப்படையில தான் அந்த கேள்வியை கேட்கிறாரு. மாசம் மாசம் நான் பத்தாம் தேதிக்குள்ள எஸ்ஐபி கட்டுவேன்னா கட்டுறேன்னா கட்டலையா, கட்டலைன்னா எஸ்ஐபி ஃபெயிலியர் ஆனா எனக்கு அது என்னுடைய கிரெடிட் ஸ்கோர் தான். அது ஆகிறதுக்கு சான்ஸ் அந்த கே கேள்வியே அது வந்து பாருங்க, அது கிரெடிட் ஸ்கோர். அது சிபில்ங்கிறது நம்ம இன்டெரக்டா என்ன சொல்றோம், கிரெடிட் ஸ்கோர் தான் சொல்றோம்.
ம்.
மறைமுகமா நம்ம கேஷுவலா சொல்லக்கூடியது கிரெடிட் ஸ்கோர். அப்ப அது வந்து நம்ம வாங்கிய கடன் மீது நம்ம திருப்பி கொடுக்கக்கூடிய பணத்தை முறையாக காலக்கெடுல கட்டியிருக்கோமா இல்லையா, தவறு இருக்கோமா, எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா தவற விட்டுருக்கோம், அடிக்கடி தவற விடுகிறோமா அப்படிங்கறத தான் அதுல வந்து எடையிட்டு நம்முடைய தராதரத்தை பிரித்து சொல்றது அந்த ஸ்கோர். அதனால இவருடைய எனக்கு எனக்கு தெரிந்தவரை, எங்கேயாவது வேற எங்கேயாவது நான் விட்டு போயிருக்கலாம் தகவல்கள், நான் திரும்ப மறுபடியும் செக் பண்ணணும். பட் ஆனால் எனக்கு தெரிந்தவரை நிச்சயமாக இந்த மாதிரி எஸ்ஐபியை தவற விடுறதெல்லாம் வந்து சிபில் ஸ்கோர் கணக்குல வராது.
அசாருங்கிற நேயர் வந்து நிஃப்டி பீஸ் மாதிரி வேற என்னென்ன பீஸ் எல்லாம் இருக்கு, அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா, அதோட ரிட்டர்ன்ஸ் ப்ரீவியஸ் ஹிஸ்டரி பத்தியும் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காருங்க sir.
C Nifty indices dot com அப்படிங்கிற வெப்சைட், என்எஸ்சியினுடைய இண்டிசஸ்க்குன்னு ஒரு வெப்சைட் தனியாக வச்சிருக்காங்க. அதுல போய் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய, அதுல என்எஸ்சி இந்தியா டாட் காம் வெப்சைட்லேயே போய் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ்ன்னு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகமாகக்கூடிய பரஸ்பர நிதி திட்டங்கள். அதுதான் இடிஎஃப்னா என்ன, exchange traded mutual funds or exchange traded funds. அதுதான் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய பரஸ்பர நிதி திட்டங்கள். இது இருக்கு, இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டது இருக்கு. இது வந்து கடன் பத்திரங்கள் சார்ந்தது இருக்கு, பங்குச்சந்தை சார்ந்தது இருக்கு, தங்கம் சார்ந்தது இருக்கு, வெள்ளி சார்ந்தது இருக்கு, இப்படி பலதரப்பட்ட அசட் கிளாஸ் சார்ந்தது இருக்கு. இப்ப கோல்டு சார்ந்ததா இருந்தா கோல்டு இடிஎஃப்னு சொல்லுவோம். அதே மாதிரி வெள்ளி சார்ந்ததா இருந்தா சில்வர் இடிஎஃப்னு சொல்றது, சில்வர் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு. நிப்டி குறியீடு அடிப்படையிலானதா இருந்ததுன்னா அந்த நம்ம கொடுக்கக்கூடிய பணம் முழுவதையும் அந்த நிப்டி குறியீட்டில் இருக்கக்கூடிய பங்குகள் என்ன சதவீதத்தில் இருக்கோ அதே சதவீதத்தில் முதலீடு செய்வார்கள். அந்த நிப்டி குறியீடு ஏறும் பொழுது நம்முடைய இந்த இண்டெக்ஸ் இடிஎஃப் ஏறும், இறங்கும் போது இறங்கும். அது நிப்டி இடிஎஃப். அதே மாதிரி கோல்டு ஏறும் பொழுது கோல்டு இடிஎஃப் ஏறும், கோல்டு இறங்கும் பொழுது கோல்டு இடிஎஃப் இறங்கும். சில்வர் அப்படித்தான். இதுதான் இடிஎஃப். இந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுல ஒரு குறிப்பிட்ட ஏஎம்சி, நிப்பான் இந்தியா கொடுக்கக்கூடிய ஏஎம்சி, அந்த இது வந்து இந்த பீஸ் பீஸ்னு வரும், bench mark exchange traded scheme, அதுதான் பீஸ், பிஇஇஎஸ்ங்கிறதுடைய அர்த்தம். அந்த பீஸ்ல வந்து நிப்டி பீஸ்னு இருக்கு, நிப்டி அடிப்படையிலானது. பிஎஸ்யூ பேங்க் பீஸ்னு இருக்கு, பிஎஸ்யூனா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் பேங்க் பீஸ்னு இருக்கு, பொதுத்துறை வங்கிகளுக்கான அந்த குறியீட்டின் அடிப்படையில உள்ள ஒரு பங்குச்சந்தையில் வணிகமாகக்கூடிய பரஸ்பர நிதி திட்டம். அதே மாதிரி வந்து கோல்டு பீஸ் இருக்கு, சில்வர் பீஸ் இருக்கு, இன்னும் பல பீஸ் இருக்கு. ஆனால் இந்த பீஸ் எல்லாமே நிப்பான் இந்தியா வழங்கக்கூடியது. அது தவிர்த்து மற்றவங்க கொடுக்க எஸ்பிஐ கொடுக்கக்கூடிய இடிஎஃப் இருக்கு, தங்கம் சார்ந்த இடிஎஃப் இருக்கு, ஐசிஐசிஐ வங்கி கொடுக்கக்கூடியது இருக்கு, ஹெச்டிஎஃப்சி கொடுக்கக்கூடியது இருக்கு, நிப்டி இடிஎஃப் இருக்கு அவங்களோடது. அதே மாதிரி மற்ற பேங்க்ஸ், மற்ற ஏஎம்சிஸோட இடிஎஃப் இருக்கு, கோல்டு இடிஎஃப் இருக்கு, பத்துக்கும் மேற்பட்ட தங்கம் சார்ந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் இருக்குது, வெள்ளி இடிஎஃப் இருக்கு, இப்படி பல இது இருக்கு. இதுதான் நம்ம அதுல கவனிக்க வேண்டியது. அவர் அது அடுத்தடுத்து என்ன கேட்டிருக்காரு, இது சம்பந்தமா வேற என்ன தகவல் கேட்டிருக்காரு அவரு?
ப்ரீவியஸ் ஹிஸ்டரி அதோட ரிட்டர்ன்ஸ் டீட்டெயில்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காருங்க சார்.
நிச்சயமா இது எல்லாமே பார்க்க முடியும். நான் சொன்ன மாதிரி தங்கம் எவ்வளவு சதவீதம் அதிகரித்திருக்கிறோ கிட்டத்தட்ட அதை ஒட்டி கோல்டு பீஸோ அல்லது கோல்டு இடிஎஃப்ஸோ அதிகரிச்சிருக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். ட்ராக்கிங் எரர்னு சொல்லுவோம். ஒரு அசட் கிளாஸினுடைய விலையினுடைய அடிப்படையில ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கும் பொழுது அந்த அசட் கிளாஸ் ஏறுற அதே எக்ஸாக்டா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் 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 அந்த அப்படிலாம் ஏறாது, கொஞ்சம் அந்த அதை ஒட்டி இருக்கும், அவ்வளவுதான். அதை அனுசரித்து இருக்கும். அதுல சில ட்ராக்கிங் எரர்னு வரும். அந்த ட்ராக்கிங் எரர் குறைவா இருக்க ஃபண்ட்ஸை நம்ம வாங்குறதோ விற்கிறதோ வாங்குறதோ டீல் பண்றது நமக்கு நல்லது பொதுவாக. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கிளியரா பார்க்க முடியும். அந்தந்த ஏஎம்சியினுடைய வெப்சைட்ல போய் பார்த்தாலும் பார்க்கலாம். நிப்பானுடையதோ அல்லது ஹெச்டிஎஃப்சி அல்லது ஸ்டேட் பேங்க் அவங்களுடைய அந்த ஏஎம்சியினுடைய அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியினுடைய வெப்சைட்ல போய் பார்த்தா பார்க்கலாம். அல்லது இந்த நிப்டி இடிஎஃப் சொன்ன இண்டிசஸ் அந்த வெப்சைட் என்எஸ்சியினுடைய வெப்சைட்ல போய் பார்த்தாலும் அதனுடைய முழு கடந்த கால சரித்திரங்கள், எவ்வளவு விலை ஒரு ஆண்டுக்கு முன்பு இருந்தது, ஆறு மாதத்திற்கு முன்பு எவ்வளவு இருந்தது, இப்ப எவ்வளவு இருக்கு, என்ஏவி ஹிஸ்டரின்னு பார்க்கலாம், நெட் அசெட் வேல்யூ ஹிஸ்டரின்னு பார்க்கலாம். அது என்ஏவி. பட் இடிஎஃப் பிரைஸுக்கும் என்ஏவிக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும் எப்போதுமே. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் என்ஏவி தான் நமக்கு வாங்கக்கூடிய விலையோ விற்கக்கூடிய விலையோ. ஆனால் இடிஎஃப் பொறுத்த வரைக்கும் அது மியூச்சுவல் ஃபண்டா இருந்தாலும் மார்க்கெட்ல ட்ரேட் ஆகுறதுனால அது வந்து மார்க்கெட்ல ஒரு அதுக்கு ஒரு பிரீமியம் விலை இருக்கும், சம்டைம் டிஸ்கவுண்ட் இருக்கும். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம நார்மலா மியூச்சுவல் ஃபண்டை அணுகியோ அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ் கொடுக்க வந்து என்ஏவி விலைக்கு கிடைக்கும், நெட் அசெட் வேல்யூக்கு, உண்மையான சொத்து மதிப்புக்கு கிடைக்காது. இடிஎஃப் பொறுத்த வரைக்கும் சம்டைம்ஸ் அது பிரீமியத்துல இருக்கலாம், சம்டைம்ஸ் டிஸ்கவுண்ட்ல இருக்கலாம். ஏன்னா there is a gap between creation of unit and செல்லிங் ஆஃப் யூனிட். நம்ம போய் கேட்ட உடனே நமக்கு யூனிட்டை விற்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பார், இன்டர்மீடியரி. அவர் வந்து அந்த யூனிட்டை பல்கா வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கி வாங்கி உடனே அவங்க அந்த பணத்தை வாங்கி அந்த மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டை கிரியேட் பண்ணும். எப்படி கிரியேட் பண்ணும்? தங்கத்தை வாங்கி கிரியேட் பண்ணி அந்த யூனிட்டை இவங்கள்ட்ட கொடுக்கும், இவங்க அதை விற்கிறாங்க. இப்படி ஒரு இன்டர்மீடியரின்னு இருக்கிறதுனால அது ஒரு டைம் ஆகும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனுடைய ஹிஸ்டரியை நம்ம நிச்சயமா பார்க்க முடியும். N S E India dot com வெப்சைட்ல போய் பார்க்கலாம், நிப்டி இண்டிசஸ் அந்த வெப்சைட்லயும் போய் பார்க்கலாம். அல்லது அந்த எந்த நிப்டி பீஸ்னா அந்த பீஸ்னுடைய அந்த அவங்களுடைய அந்த நிப்பானுடைய வெப்சைட்டோ ஸ்டேட் பேங்கினுடைய ஏஎம்சினுடைய வெப்சைட்லயோ போய் என்ஏவி ஹிஸ்டரின்னு போட்டீங்கன்னா வரும். இடிஎஃப் பிரைசஸ்ன்னு போட்டாலும் வரும்.
சார், பீஸ்ல இவ்வளோ மினிமமா இவ்வளோ வாங்கணும்னு ஏதாவது இருக்குங்களா சார்?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. குறைந்தபட்சம் ஒரே ஒரு யூனிட் கூட வாங்கலாம். எனக்கு தெரிந்து சில பேர் வந்து தினசரி ஒரு கோல்டு பீஸ் மட்டும் வாங்குறவங்க அல்லது கோல்டு இடிஎஃப் வாங்குறவங்க இருக்காங்க. பன்னிரெண்டு மணிக்கு அல்லது ஒரு மணிக்கு சப்ஜெக்டிவா இல்லாம என்ன விலைக்கு இருக்கோ அந்த விலைக்கு எனக்கு ஒரு யூனிட் வாங்கி கொடுன்னு இருக்காங்க. வாரம் வாரம் வெள்ளி வெள்ளி எனக்கு ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பத்து யூனிட் வாங்குறேன் வாங்கிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி வாங்குறவங்க இருக்காங்க. அல்லது திங்கள் என்று ஏதோ ஒரு குறிப்பிட்ட கிழமை புதன்கிழமை என்று ஐந்து யூனிட் ஆஃப் வெள்ளி பத்து யூனிட் ஆஃப் சில்வர் இப்படின்னு வாங்குறவங்க எல்லாம் இருக்காங்க. அது வந்து எஸ்ஐபி முறையில கிட்டத்தட்ட எஸ்ஐபி மாதிரி, ஆனால் பங்குத்தரகர் மூலமாக உங்க டீம். இதுல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த கோல்டு பீஸோ கோல்டு இடிஎஃப்ஓ சில்வர் இடிஎஃப்ஓ நிப்டி இடிஎஃப்ஓ அது ஒரு பங்கு மாதிரி உங்க டிமெட் கணக்குல வரவு வைக்கப்படும். டிமெட் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துக்குவாங்க. சோ அதுல வந்து நீங்க உங்க தர பங்கு தரகர் மூலமாகவோ அந்த மொபைல் ஆப் மூலமாகவோ நீங்க வாங்கலாம், விற்கலாம். குறைந்தபட்சம் ஒண்ணு கூட வாங்கலாம். அது ஒண்ணு. இப்ப கோல்டு இடிஎஃப்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கோல்டு பீஸ் எல்லாம் வந்து இப்ப எண்பத்தி ரெண்டு ரூபாய் அனுசரித்து வணிகம் நடக்குது. வெள்ளி சில்வர் பீஸ் எல்லாம் நூத்தி ஐந்து ரூபாய், அதை ஒட்டி நூறு ரூபாயில இருந்து நூத்தி பத்து ரூபாய்க்குள்ள நடந்துகிட்டு இருக்கு சில்வர் சார்ந்த இடிஎஃப் எல்லாம். ஸோ அந்த இதுல பார்க்கலாம். இதெல்லாம் பியூர் கோல்டு பியூர் சில்வர் அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர இந்த இருபத்தி ரெண்டு கேரட் அப்படி கிடையாது. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல வந்து பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகமாகிறதுனால இதுக்கு வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் பெனிஃபிட்லாம் உண்டு. நீங்க சாதாரணமா தங்கத்தை வாங்கி விற்கிறப்ப டாக்ஸ் பெனிஃபிட் பெருசா இருக்காது. பட் ஆனால் இதே நீங்க தங்கமோ வெள்ளியோ நீங்க பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகமாகக்கூடிய அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல வாங்கி வித்தீங்கன்னா அதுக்கு வந்து அந்த long term short term long term capital gain பெனிஃபிட்ங்கிறது உண்டு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
சிறு துளி பெருவெள்ளங்கிற மாதிரி தினம் தினம் ஒரு ஒரு யூனிட் வாங்கினா கூட ஒரு வருஷத்துல நிறையா சேமிச்சிடலாம் இல்லைங்க சார்?
நிச்சயமா எனக்கு தெரிந்து அந்த ஸ்மால் கேஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஸ்மால் கேஸ் மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ஸ்மால் கேஸ் கிரியேட் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு நிப்டி யூனிட், நிப்டி பீஸ், ஒரு கோல்டு பீஸ், ஒரு சில்வர் பீஸ், அதே மாதிரி ஹாங்செங் பீஸ் இருக்கு, நாஸ்டாக் அடிப்படையிலான பங்கு இதெல்லாம் இருக்குது. மொத்தத்தில் சொல்ல பல பேர் வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஐந்து யூனிட்டை சேர்த்து வாங்குறவங்க எல்லாம் இருக்காங்க, பார்த்திருக்கேன். So international market exposure, Indian market exposure, gold exposure, silver exposure எல்லாமே அதுல வந்துருது. கரெக்டா? ஸோ இது மாதிரி ஒரு ஒரு யூனிட் நாலு அல்லது ஐந்து வகைப்பட்ட யூனிட்ல ஒன்னொன்னு வாங்குறது வாரத்துல அல்லது டெய்லி அல்லது மாசத்துலன்னு இருக்கவங்க இருக்காங்க.
ம்.
சிறுதுளி பெருவெள்ளம்னு வாங்கின ஒரு ஒரு ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து வந்த ஒரு உழைப்பாளி ஒருத்தர் எனக்கு வெளியூர்ல இருக்கவரெல்லாம் எனக்கு தெரியும். தனிப்பட்ட நம்ம பெயர் சொல்ல முடியாது, ஏன்னா அவர் அவரா சொன்னா உண்டு. பட் ஆனால் அந்த மாதிரியான ஒரு எளிமையான மனிதர்கள் பணம் சேர்த்திருக்கிறத நான் பார்த்திருக்கேன் இதுல.
ஓகே, ரொம்ப நல்ல ஐடியா சார்.
சக்தி மணியன்ங்கிற நேயர் வந்து டார், கேசாவ், கொஸ்டின் மார்க், டாக்ஸ் இந்த stockmarket டேர்ம்ஸ் பத்தி விளக்கமா சொல்லுங்க சார்னு கேட்டிருக்காரு. பங்குச்சந்தை நடைமுறையில் இது எப்படி பயன்படுத்தப்படுதுங்கிறதையும் கேட்டு நன்றி சொல்லியிருக்காரு சார்.
நிச்சயமா அவர் சொல்றதுல நிறைய மிருகங்களுடைய பெயர் பங்குச்சந்தையில இருக்கும். ஏன்னா காளையும் கரடியும் போட்டின்னு எல்லாம் போடுவாங்க. ஸ்டா பேர்ஸ் அண்ட் புல்ஸ். பேர்னா வந்து பேரிஷ் மார்க்கெட்னு சொல்றது வந்து இறங்குமுகமான மார்க்கெட். ஏன்னா கரடி கையை ஓங்கி மேலிருந்து கீழ் நோக்கி அடிக்குங்கிறதுனால அது இறங்குமுகமான மார்க்கெட்னும், புல்ங்கிறது குனிந்து குத்தி கீழிருந்து மேல தூக்கி போடுங்கிறதுனால ஏறுமுகமான சந்தைன்னு சொல்லப்படுறது உண்டு. ஸ்டாகுமாங்க, இந்த மாதிரி பல விதமாக சொல்லப்படுகிறது. இது மாதிரி ஒவ்வொரு டேர்ம்ஸ் இருக்கு. இவர் சொன்னதிலே பல சுவாரஸ்யமான டேர்ம்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த டேர்ம்ஸ் எல்லாம் பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா இது பத்தியான கிளாசரி வந்து ஒரு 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 ஒருங்கிணைந்த ஒரு இடம் நான் சொல்றேன். நம்ம வந்து இதை பற்றி புத்தகங்கள்லாம் வந்திருக்கு. ஆனால் நமக்கு இலவசமாகவே இணையத்துல கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்வெஸ்டோபீடியா. எப்படி விக்கிபீடியா இருக்கோ அந்த மாதிரி Investopedia dot com, I N V E S T Investo O P E D I A Investopedia. அந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா என்ன வார்த்தை வேணுமோ அந்த வார்த்தையை நீங்க போட்டீங்கன்னா அதை பற்றிய முழு விவரங்கள் இல்லஸ்ட்ரேஷன்ஸோட, படங்களோடு, சுவாரஸ்யமான விளக்கங்களோடு, அதுக்கு ஃபார்முலா இருக்குன்னா இப்ப பி ரேஷியோ அப்படின்னு தெரியணும்னா பிரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோனா என்ன, அதுக்கு என்ன ஃபார்முலா, ஷார்ப் ரேஷியோனா என்ன, ட்ரைனர் ரேஷியோனா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட் எவாலுவேட் பண்றதுக்கு, ஒரு பங்கை எவாலுவேட் பண்றதுக்கு பிரைஸ் டு புக்னா என்ன அப்படின்னு ஒவ்வொன்றையும் நீங்க என்ன போட்டாலும் அந்த வார்த்தைக்கு உள்ள முழு விளக்க விளக்கத்தையும் ரொம்ப எளிமையாக ஆங்கிலம் தெரிந்திருந்தால் போறோம், டிக்ஷனரி கூட வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிளாசரி பூரா நீங்க பார்க்கணும்னா இன்வெஸ்டோபீடியா டாட் காம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பரிந்துரைக்கிறேன்.
முருகவேலுங்கிற நேயர் வந்து debt funds vs F D எது பெட்டர்னு கேட்டிருக்காருங்க சார்.
ம் சி இது நம்ம கம்பேர் பண்றது கஷ்டம். இது இட்லி பெட்டரா சப்பாத்தி பெட்டரான்னு கேட்கிற மாதிரி ரெண்டு உணவு தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது. இல்ல இட்லி தோ பெட்டரா தோசை பெட்டரானா ரெண்டுமே தென்னிந்திய உணவு தானே அப்படின்னு நம்ம ரெண்டுமே கடன். அப்ப சி ஃபிக்ஸட் டெபாசிட்டுங்கிறது நாம் வங்கிக்கு கொடுக்கக்கூடிய கடன் அல்லது ஒரு நிதி நிறுவனத்திற்கு கொடுக்கக்கூடிய கடன். டெட் ஃபண்டுங்கிறது வந்து அந்த வங்கி யார் யாரிடமோ கடன் வாங்கியிருக்கோம், அந்த என்சிடிஸ், அந்த பாண்ட்ஸ், அந்த டிபென்ச்சர்ஸ், அந்த நிறுவனம், வங்கின்னு இல்லை, அந்த நிறுவனங்கள் கடன் வாங்கியிருப்பார்கள். அந்த கடனுக்கு நிகராக என்சிடிஸ்னு சொல்லக்கூடிய நான் கன்வெர்டபிள் டிபென்ச்சர்ஸோ பாண்ட்ஸோ கொடுத்திருப்பாங்க. அதுல முதலீடு செய்யக்கூடியது அல்லது கமர்ஷியல் பேப்பர்ஸ், இந்த மாதிரி கடன் பத்திரங்கள்ல கடன் சார்ந்த தேதியில முதலீடு செய்யக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் அது. ஸோ அந்த ஃபண்டில் நம்ம போய் முதலீடு செய்யறோம். அப்ப அந்த ஏஎம்சி அல்லது அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை இந்த மாதிரி கடன் பத்திரங்கள்ல triple A rated, double A rated அல்லது ஹை ரிஸ்கா கூட இருக்கலாம். சில சமயம் அதிக வருமானம் வருதுன்னு நம்ம சொல்லிட்டே போடுவாங்க, சொல்லாம போட மாட்டாங்க. நம்ம இந்த கேட்டகரி ஹை ரிஸ்க்குங்கிறப்ப நம்ம புரிஞ்சுக்கணும் அது ஹை ரிஸ்க்னு. அந்த மாதிரியான ஒரு ஃபண்ட் வந்து டெம்பிள் டன்ல போட்டு சில பிரச்சனைகளுக்கு உள்ளாகி அப்புறம் அதுல இருந்து மீண்டெழுந்து வந்ததெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ அது மாதிரி போடுறாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அடிப்படையிலன்னு பாத்தீங்கன்னா, பிக்சட் டெபாசிட்ல ஓரளவுக்கு ஒரு ஸ்டேபிளான இன்கம் மாசம் மாசம் இவ்வளவு வருங்கிறது உங்களுக்கு தெரியும். மாசம் மாசமோ காலாண்டுக்கு ஒரு முறையோ அரையாண்டுக்கு ஒரு முறையோ ஆண்டுக்கு ஒரு முறையோ நீங்க போடுறதை பொறுத்து, இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை பொறுத்து வருங்கிறது உங்களுக்கு தெரியும். அல்லது குமுலேட்டிவா மொத்தமா திருப்பி கிடைக்குங்கிறது தெரியும். ஆனால் கடன் பத்திரங்கள்ல அப்படி கிடையாது. அப்படி அப்படி அதாவது அவங்க வந்து எப்ப டிவிடெண்ட் டிக்ளேர் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க, எப்ப அது வந்து அப்ரிஷியேட் ஆனா வித்து வெளியே வரும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. அது மாறுபடக்கூடியது. அதுல மாசம் மாசம் கொடுக்கக்கூடிய ஃபண்ட் எல்லாம் இருக்கு. அது உங்க பணத்தை எடுத்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க, அல்லது அது கொடுத்தோன்னே அதனுடைய என்ஏவி குறைஞ்சிரும். இப்போ பிக்சட் டெபாசிட் உங்களுக்கு வட்டி கொடுக்கறதுக்காக அதனுடைய நீங்க கொடுத்த முத மூலதனம் அப்படியே தானே இருக்க போகுது, அது குறைய போறது இல்லை. இல்ல இங்க அப்படி இல்லை. டெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டை பிரிச்சு கொடுத்தோம்னா அதனுடைய என்ஏவி பத்து ரூபாயில இருந்து பதினோரு ரூபா ஆச்சு, ஒரு ரூபா டிவிடன் கொடுத்துட்டாங்கன்னா திரும்ப பத்து ரூபா ஆயிடும். ஸோ அந்த வித்தியாசம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, முன்னாலேயாவது வரி சலுகைகள் இருந்தது கடன் சார்ந்த திட்டங்களுக்கு, மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களுக்கு, அந்த பரஸ்பர நிதி திட்டங்களுக்கு. இப்ப கடன் பெரிய வரி சலுகைகள் எதுவும் இல்லை, இருந்ததெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால இன்னைக்கு தேதிக்கு எஃப்டியும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியா இருந்தா, வரி சலுகையின் அடிப்படையில் ஒரே மாதிரி இருந்தால் கூட, my vote will go to fixed deposit with nationalised banks or fixed deposit with private banks up to five lakhs. Small finance பேங்க்ல கூட போடலாம். அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு காப்பீடு இருக்கு, உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு மேல போனா ரிஸ்க் இருக்கு. ஆனால் கடன் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள்ல அந்த மாதிரியான வாக்குறுதியோ உறுதியோ எதுவும் கிடையாது. செக்யூர்ட்னு சொன்னா கூட என்னைக்கு அது வந்து ட்ரிபிள் ஏ ரேட்டிங்னு சொன்னதெல்லாம் வந்து ஒரே குவார்டர்ல ஒரே ரிவ்யூல டபுள் ஏ ரேட்டிங்கா வராம சிங்கிள் ஏ ரேட்டிங்கா வராம காணாமல் போன நிறுவனங்கள்லாம் இருக்கு.
ம்.
அதாவது நீங்க ட்ரிபிள் ஏ ரேட்டிங், அதாவது தொண்ணூறு மார்க் வாங்குற பையன் நல்லா படிக்கலன்னா எண்பது வாங்குவான், எழுபது வாங்குவான். திடீர்னு ஃபெயில் ஆனான்னா தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வந்து நீங்க இதை கொடுத்துருக்கீங்க போன தடவை, இந்த தடவை ஃபெயில் ஆனா சம்திங் ராங்.
ம்.
அந்த மாதிரியான கடன் பத்திரங்கள்லாம் இருக்கு, நமக்கு தெரியும். சில பேர் சொல்ல விரும்பல, சில கடன் பத்திரங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி ஜீரோ ஆனதெல்லாம் தெரியும் ஆறு ரூபாயில இருந்து. ஸோ அந்த மாதிரியான இப்ப வங்கிகள் வெளியிட்ட டயர் டூ பாண்ட் பூஜ்ஜியமான கதையெல்லாம் இருந்திருக்கிறது. ரைட் ஆஃப் பண்ணதெல்லாம் நடந்திருக்கு இந்தியாவில். நான் சொல்றது இனிமே ரெப்போர்ட்டட் வங்கிகளாக கருதப்பட்ட வங்கிகள் வெளியிட்ட கடன் பத்திரங்கள்லாம். சோ கடன் பத்திரங்கள்ல அந்த சிக்கல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். வங்கி டெபாசிட்ல அந்த சிக்கல் இல்லாமல் இல்லை, ஆனால் மிக குறைவு. அப்படிதான் நம்ம அந்த ரிஸ்க் அடிப்படையில பாத்தீங்கன்னா இது குறைவு. வருமானம் வந்து ஓரளவு ஸ்டேபிளா இருக்கும் வங்கியில, அதுல இதுல இருக்காது. அதாவது பிக்சட் டெபாசிட் நான் வங்கியை தான் நான் சொல்றேன், கம்பெனிலையும் ஓரளவு இருக்கும். ஆனா கம்பெனியில ரிஸ்க் அதிகம். திரும்ப அதுவும் கடன் பத்திரமும் கம்பெனி டெபாசிட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். சோ இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். பெரும்பாலும் வந்து ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கவர்கள் என்ன பொறுத்த வரைக்கும் பங்குச்சந்தைக்கு நேரடியாக வந்துடுறது பெட்டர், அல்லது மியூச்சுவல் ஃபண்டுக்கு போறது பெட்டர். தயாரா இல்லாதவங்க பேசாம பிக்சட் டெபாசிட் நேஷனலைஸ்டு பேங்க்லயோ பிரைவேட் பேங்க்ல அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு உட்பட்டோ அல்லது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய பேங்க்ல போட்டுட்டு இருக்கிறது பெட்டர். இந்த கடன் சார்ந்த திட்டங்கள்ங்கிறது எப்ப பயன்படும்னா, லிக்விட் ஃபண்ட்ஸ்ல நீங்க போட்டுட்டு சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்பர் பிளான் அடிப்படையில ஒரு மாதம் மாதம் ஒரு தொகையை நீங்க வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டுக்கு போடுறதுக்கு மொத்தமா கொடுத்து கையில இருந்து செலவாயிடும் லட்சம் ரூபாய் கொடுத்துறேன், மாசம் பத்தாயிரம் ரூபாய் அந்த ஸ்கீம்ல போட்டுரு அப்படின்னு கொடுக்கறதுக்கு வேணா பயன்படலாம். அப்ப கூட அது டாக்ஸ் எஃபிஷியன்ட் இல்ல, அது புரிஞ்சுக்கணும் நம்ம.
டிஏஏ சுந்தருங்கிற நேயர் வந்து அவரு சில மாதங்களுக்கு முன்னாடி சீகல் இந்தியாங்கிற ஸ்டாக் வந்து வாங்கியிருக்காரு சார் ஐபிஓல.
ம் ம்
அது ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கான்.
ம்
நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் அல்ட்ராடெக் சிமெண்ட் இந்த வாரத்துல பேசணும் இல்லைங்க சார், எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா. ம்
செவன்டி பர்சன்ட் தான் இருக்கும்னு நீங்க கூட சொன்னீங்க. அதாச்சும் என்ன கேட்கிறாருன்னா, இப்ப என்னுடைய இதுவுமே லாபமே குறைஞ்சிருக்கு அவருக்கு, இப்ப அந்த நஷ்டத்திலேயே அவங்க விற்பாங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காருங்க சார்.
ஆமா. ம் ரெண்டு பகுதியா இந்த கேள்வியை பிரிச்சுக்கலாம். அதாவது நான் வந்து இந்த இந்த ரொம்ப அதிகம் ட்ராக் பண்ணாத ஒரு ஸ்டாக், உண்மையை சொல்லணும்னா டு பி ஃப்ராங்க் நான் I don't track this stock. But நீங்க இந்த கேள்வி இதை பத்தி நீங்க காலையில் அனுப்பிச்சதுக்கு பிறகு நான் சில ஹோம்ஒர்க் பண்ணி பார்த்ததுல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த அதாவது பொதுவாக எழுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு குறைவா தான் வந்து ப்ரொமோட்டரோட ஹோல்டிங் இருக்கணும். இதுல எண்பத்தி ரெண்டு இருக்கு. அதே மாதிரி பப்ளிக்கோட ஹோல்டிங் இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கணும். அப்படி இல்ல சில சமயங்கள்ல இப்படி இருக்குதுன்னா மர்ஜர்ஸ்லயோ டேக் ஓவர்ஸ்லயோ அக்விசிஷன்ஸ்லயோ அல்லது ஆஃபர் ஃபார் சேல் வரும்பொழுது குறைவா இருந்ததுன்னா சில காரணங்களால் இந்த மாதிரி வந்திருக்கலாம். அப்ப அவர்களுக்கு ஒரு காலக்கெடு கொடுத்து அதுக்குள்ள திரும்ப அந்த ப்ரொமோட்டர் ஸ்டேக்கை குறைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்படிதான் டிசிஎஸ்ல இருந்து விப்ரோல இருந்து பல நிறுவனங்கள் தங்களுடைய ப்ரொமோட்டர் ஸ்டேக்கை இந்த மாதிரி குறைச்சதை நம்ம பார்த்திருக்கோம். விப்ரோ இன்ஃபேக்ட் ஒருபடி மேல போய் அதை அவருடைய ஹோல்டிங்ல சப்ஸ்டான்சியல் பார்ட்டை வந்து அவர் வந்து சேரிட்டபிள் காசுக்கு கொடுத்து தொண்டு நிறு இதுக்கு நிறுவனம் ஒன்று உருவாக்குனார். ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ அது மாதிரி இவங்களும் விரைவில் வந்து உங்களுடைய ஸ்டேக்கை குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. ஒன்று பொதுமக்களுக்கு பங்கு வெளியிட வேண்டும், அல்லது இவர்களுடைய ஸ்டேக்கை விற்கணும். ஸோ இது நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அப்ப நஷ்டத்துக்கு விற்பாங்களான்னா அப்படி கிடையாது. அன்றன்றைக்கு இருக்கக்கூடிய விலை தான் அன்றன்று. நீங்க போன வருஷம் எண்ணூறு ரூபாய் இருந்த ஷேர் இந்த வருஷம் எண்ணூறு ரூபாய் இருக்கு, தொள்ளாயிரம் ஆகணும்னு கட்டாயம் கிடையாது. லீனியர் குரோத்துங்கிறது கிடையாது. இது பிக்சட் டெபாசிட் கிடையாது. போன வருஷம் எண்ணூறு ரூபா இருந்தது, இந்த வருஷம் எழுநூறு கூட இருக்கலாம். இன்னைக்கு தேதிக்கு அந்த தொழிலினுடைய வியாபாரத்தினுடைய வேல்யூவேஷன் என்னவோ அதுக்கு தான் அந்த பங்குகளை விற்கிறோம். குறைச்சு விற்கணும்னா வச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் இல்லாமல் எல்லாம் இல்லை. நம்ம ஐபிஓல ஹையர் பிரைஸ் கொடுத்து வாங்கினதுனால அதை விட குறைவா வணிகமாகாதுன்னு எத்தனை ஐபிஓ போன வருஷம் பாத்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் கிட்ட நம்ம அந்த இதை விட ஒரு கட்டத்துல வந்து குறைவா வெளியிடப்பட்ட விலையை விட குறைவா இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அது வந்து பங்குங்கிறது வந்து வெளியிடப்பட்ட அன்று வெளியிடப்பட்ட விலை, அதற்கு அடுத்த நிமிடமே அது வேற விலை, அவ்வளவுதான் மாறிடும். அது நம்ம கடையில ஒரு ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு டிவியை வாங்கின்னு வரோம்னா வாங்கின்னு வந்து அடுத்த நாளே அதனுடைய விலை ஐம்பதாயிரம் இல்ல நாற்பத்தொன்பது கூட கிடையாது, அதுக்கு மதிப்பே குறைஞ்சிரும், அவ்வளவுதான். சோ அது மாதிரிதான் இதுவும். இது வந்து கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்லாமல் இல்லை. பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும் அவங்க என்ன விலைக்கு எப்படி விற்க போறாங்கன்னு. இதுல நஷ்டம்னு சொல்ல முடியாது. ப்ரொமோட்டரை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த புறம இந்த நிறுவனத்துல அவருடைய பங்குகளை பத்து ரூபாய்க்கு கூட வாங்கியிருக்கலாம். ஒரிஜினலா அவர் பணம் போட்டது பத்து ரூபாய்க்கு தான் போட்டிருக்கலாம். இன்னைக்கு அவர் எழுபதுல அறுபது அல்லது ஐம்பதுன்னு அவர் வெளியிடப்பட்ட விலையை விட குறைவா வித்தா கூட அவருக்கு நஷ்டமா இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
சிறப்புங்க சார். நிறைய கேள்விக்கு ரொம்ப டீட்டெயிலாவே வந்து பதில் சொன்னீங்க. நேயர்களுக்கும் எனக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. Thank you so much sir.
நன்றி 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 sir.
Thank you sir.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.